ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு முன்னாடி நான் என்னென்ன செடி வளர்த்துட்ருக்கேன்னு உங்களுக்கு நான் வீடியோ போட்டு காமிக்கிறேன், வாங்க. வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியிலும் மேக்ஸிமம் எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா கவரேஜும் நான் மேக்ஸிமம் கவர் பண்ணிடுவேன். இயற்கையாகவே பார்த்திங்கன்னா கீரைகள் வந்து அந்த கிளிகள்லாம் வந்து உட்காரும்போது, குருவி குருவியெல்லாம் நிறையா உட்காரும்போது நிறையா எல்லா வகையான கீரை வந்து இருக்கும். அப்போ அதை வந்து நான் கீரையாக பறிச்சுக்கிருவேன். இப்போ பார்த்திங்கன்னா வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மரம். இப்போ வந்து கருவேப்பிலை வந்து நாங்கள் வெட்டி விட்டுட்டோம், கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருந்ததுனால. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்கும். நாட்டு கருவேப்பிலை மரம் வந்துட்டு அவ்வளோ வாசனைங்க, செம்ம வாசனை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூச்செடி, இந்த இது வந்துட்டு அடுக்கு செம்பருத்தி. அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா ஜாதி முல்லைப்பூ செடி. இது கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய செடிங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒன்று தான் வச்சேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ பூ வர வரைக்கும் கொடுக்குது வந்துட்டு. இது பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப பெரிய செடி வந்துட்டு. இதெல்லாம் வந்துட்டு வீடியோவில் தான் பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ பெரிய செடி வந்துட்டு. அப்புறம் வீட்டுக்கு ஆப்போஸ் அந்த சைடு பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய செடி, இன்னொரு செடி வந்து இந்த இந்த சீசனில் அதை வெட்டி விட்டாச்சு. அப்புறம் நம்மளோட மருதாணி செடி இலை கைக்கு நான் அப்பப்போ வந்து மருதாணி வந்து பறித்து வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டு தானாக வந்த ஒரு செடி தான் வந்துட்டு. இப்போ நம்ம கீரை பார்த்திங்கன்னா கீரையும் வந்து அதே மாதிரி செம்மையாக வந்து அழகாக வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான கீரைகள்லாம் பறிச்சுக்கிருவோம். இப்போ இந்த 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 செடியை வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இதில் மாதுளஞ்செடி இந்த சீசனில் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். இன்னொரு ஏன்னா மழை பெஞ்சாவே வந்து மாதுளை வந்து கொஞ்சம் வந்து அழுகுற மாதிரி இருக்கும், எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு அடுத்த சீசன்லேருந்து பழம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய கொய்யா மரம் இருக்குது. இது நான் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கிறது வீட்டு முன்னாடி. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா தெரியும், வெத்தலை கொடி நல்லாவே வளர்ந்துருக்கு. இது ரொம்ப பெருசாகிட்டு இருந்தது. நான் தான் வேண்டாம் வீட்டு மேலெல்லாம் ஃபுல்லாக ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலையை நான் கட் பண்ணி விட்டுட்டேன். வெத்தலை கொடி வந்து பப்பாளி வந்து நாங்கள் சாப்பிட்டு போட்டதுலேயே வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரோஜா செடிகள் வந்து இருக்குது. இப்போ இந்த ஆடி மாதத்துல நான் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா விதை போட்டு தானாக வந்தது. விதை பறித்து சோப் சாப்பிட்டு நாங்கள் போட்டதில் விதை போட்டு வந்த செடிகள் வந்துட்டு கனகாமர செடி, கத்திரிக்காய் செடி. நாங்கள் காய்கறி எல்லாமே இந்த வருஷம் வந்து போட்டாச்சு. ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஒர்க்கை வந்துட்டு. வீட்டுக்குள்ளார பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் மரம் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய்கள்லாம் இறங்கியிருக்கு. பின்னாடி வந்துட்டு ஃபுல்லாக நிறையா காய் இருக்குது. வீட்டு பின்னாடி வந்து கோழி கூண்டு வளர்த்துட்ருக்கோம், ஆடு வளர்த்துட்ருக்கோம். நாங்கள் இருக்கிறது டவுனுக்குள்ளே தான் இருக்கிறோம். இருந்தாலும் வந்துட்டு எங்கள் கிராமத்தோட வாழ்க்கையில் தான் நாங்கள் வளர்ந்துட்ருக்குறோங்க.
பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரம். இவங்கெல்லாம் வந்து எங்கள் வீட்டோட ஃபுல் ஃபைனான்ஸ் சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து என்ன செலவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணிடுவாங்க நம்மளுக்கு. ஏன்னா எலுமிச்சம்பழம் சரி, பூவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எல்லா ஃபைனான்ஸ் ரீதியாக வந்து யாரையும் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் ஓனாக ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நைட்டி வந்து ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஆஃப்லைனில் தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேன். தெரியல, முருங்கை மரம் வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு நாற்பது டு ஐம்பதாயிரரூபா வந்து வருமானம் கொடுப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் ஒரு பத்து பதினஞ்சு முருங்கை மரம் வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த வருஷம் வந்து ஆடி மாதத்துலேருந்து ஒரு பூச்சி அடித்த மாதிரி எம்டி ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக வந்துட்டு. அதனால வந்து எங்களால் ஏர்ன் பண்ண முடியல. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா காய் எப்போ பிடிக்கிற சீசன் தான். ஆனால் வந்து பூச்சி அடித்தனால பார்த்திங்கன்னா நல்லா தெரியும் மரம் ஃபுல்லாக எப்படி ஆயிருக்குன்னு. எங்களோட என்டர்டைன்மெண்ட்டு வீட்டோட பின்னாடி தாங்க. நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டு பின்னாடி வந்து உட்காந்துட்டு குருவிகள் சத்தம், கு எல்லாம் கிளிகள் சத்தோட தான் செம்ம சூப்பராக இருக்கும். அப்புறம் மல்லிகைப்பூ செடி, அதாவது வீட்டுக்கு தேவையான பூக்கள் எல்லாமே வச்சிட்ருக்கிறதுனால எங்களோட பூச்செலவு கிடையாது, காய்கறி செலவும் கிடையாது. அதிகமாக வந்து வீடு வந்து சொந்த வீடுனால எங்களுக்கு வந்து செலவுன்றது கம்மி தான். இந்த மாதிரி இடம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் போட்டிங்கன்னா உங்களோட பட்ஜெட் வந்து கரெக்டாக மேனேஜ் ஆகுங்க. அடுத்தவங்கள நம்பி நம்ம என்றைக்குமே வாழ தேவையில்லை. அதனால தான் சொன்னேன், வீட்டுக்கு நாலு மரத்தை வைங்க, நாலு செடியை வைங்க, எல்லாமே அவங்க பார்த்துக்குருவாங்க. அப்புறம் வந்து நம்ம சின்ன ஒரு டெய்லரிங் கற்றுக்கிட்டா போதும், நம்மளோட செலவு வந்து ஈஸியாக வந்து வீட்டு ஃபைனான்சியாக வந்து எல்லாம் செலவு பண்ணிக்கலாம். வந்துட்டு பிஸ்னஸ் வந்து நான் தனியாக வந்து ஆஃப்லைனில் பண்ணிகிட்ருக்கிறேன். வந்து நான் ஆன்லைனில் வந்து அதிகமாக கொடுக்கல. ஏன்னா எனக்கு வரதெல்லாம் ஆஃப்லைனில் சேல்ஸ் ஆயிடுது. நான் அடுத்த டைம் உங்களுக்காக வந்து கண்டிப்பாக வந்து நேரடியாக வந்து ஆன்லைனில் வந்து நான் ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. பட் என்னால் இப்போதைக்கு ஆன்லைனில் கொடுக்க முடியாது. என்னோடய கஸ்டமரே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கஸ்டமர்ஸ் இங்கே லோக்கல்லே இருக்கிறதுனால வந்து எல்லாத்துக்குமே அதை நான் சேல்ஸ் பண்ணுறதுனால என்னால் ஆஃப்லைனில் தான் கொடுக்க முடியுது. இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு தான் வந்து என்னோடய பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து குவாலிட்டி தான் என்னோடய மெயின் ரீசனே. வந்து குவாலிட்டி அண்டு ப்ரைஸ் ரெண்டுக்கும் நான் கம்ஃபர்டபுளாக கொடுத்துட்ருக்கனால லோக்கலில் வந்து அவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு. என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து நல்ல ஒரு கண்டென்ட்டாக நான் போடுவேன்னு நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, இது நாள் வரைக்கும் என்னோடய வாய்ஸ் நான் அதிகமாக நேரடியாக என்னோடய ஃபேஸ் காமிக்காமல் தான் நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் அடுத்தடுத்த வர வீடியோவில் என்னோடய நைட்டி வந்து உங்களுக்கு டைரெக்டாக காமிச்சு சேல்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒரு தடவை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.